Dressing. ஒரு சிறிய காயம் கூட சரியாக சுத்தம் செய்யப்படாவிட்டால் தொற்றை ஏற்படுத்தலாம் என்று உங்களுக்கு தெரியுமா? காயங்கள் நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாகும். மேலும் ஒரு காயம் திறந்த நிலையில் இருந்தால் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே காயத்தை சுத்தம் செய்து டிரெஸ்ஸிங் எனப்படும் ஒரு கட்டு, அதாவது பேண்டேஜ் போடுவது மிகவும் அவசியமாகும். டிரெஸ்ஸிங் செய்வதற்கு பல நோக்கங்கள் உள்ளன. உதாரணமாக, காயத்தை தொற்றிலிருந்து பாதுகாக்க, நோயாளிக்கு வலியிலிருந்து நிவாரணம் அளிக்க, இரத்தப்போக்கை நிறுத்த, காயத்திலிருந்து தூசி மற்றும் அந்நிய பொருட்களை அகற்ற, காயத்திலிருந்து வெளியேறும் இரத்தம், பிளாஸ்மா மற்றும் பிற திரவங்களை சுத்தம் செய்ய. டிரெஸ்ஸிங் செய்வதற்கு தேவையான பொருட்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. Tray, scissors, gloves, gauze piece, cotton pads, bandage, hydrogen peroxide, normal saline, antiseptic lotion அல்லது ointment, kidney tray, Macintosh, plain dissecting forceps, straight artery forceps, பெரிய பவுல். இப்போது டிரெஸ்ஸிங் செயல்முறை எவ்வாறு செய்வது என்பதை புரிந்து கொள்வோம். முதலில் நோயாளிக்கு செயல்முறையை விளக்கி அவர்களின் சம்மதத்தை பெறுங்கள். சோப்பு அல்லது ஹேண்ட்வாஷ் போட்டு உங்கள் கைகளை கழுவுங்கள். தேவையான அனைத்து பொருட்களையும் ட்ரேயில் வைத்து நோயாளியிடம் செல்லுங்கள். நோயாளியின் வசதிக்கும் தேவைக்கும் ஏற்ப அவரை படுக்கவோ அல்லது உட்காரவோ வைக்கவும். டிரெஸ்ஸிங் செய்ய வேண்டிய உடல் பாகத்திற்கு அடியில் ஒரு மேக்கின்டோஷை வைக்கவும். இது படுக்கை அழுக்காகாமல் தடுக்கும். காயத்தை சுத்தம் செய்யும் போது பயன்படுத்த பெரிய பவுலை மேக்கின்டோஷின் மேல் வைக்கவும். இப்போது காயத்தை நார்மல் சலைனால் சுத்தம் செய்யுங்கள். பின்னர் ஹைட்ரஜன் பெராக்சைடு பயன்படுத்தி மீண்டும் சுத்தம் செய்யுங்கள். காயத்தில் மர துண்டு அல்லது கற்கள் போன்ற ஏதேனும் சிக்கியிருந்தால் அதை பிளெயின் டிசெக்டிங் ஃபோர்செப்ஸ் உதவியுடன் அகற்றவும். அடுத்து ஆர்டரி ஃபோர்செப்ஸ் மற்றும் பிளெயின் டிசெக்டிங் ஃபோர்செப்ஸ் உடன் காஸ் பீஸை வைத்து காயத்தை மீண்டும் சுத்தம் செய்யவும். காயம் முழுமையாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை இன்னொரு முறை கவனமாக சோதிக்கவும். காயம் சுத்தமாக இருந்தால் டிரெஸ்ஸிங் செய்ய ஒரு புதிய ஜோடி கிளவுஸை அணியுங்கள். பிறகு காட்டன் ஸ்வாபை பயன்படுத்தி காயத்தின் மேல் ஆன்டிசெப்டிக் ஆயின்மெண்டை தடவுங்கள். காஸ் டிரெஸ்ஸிங்கை காயத்தின் மேல் வைக்கவும். காஸ் டிரெஸ்ஸிங்கின் மேல் காட்டன் பேடை வைத்து பேண்டேஜை போடவும். இந்த செயல்முறை முடிந்த பிறகு நோயாளியின் அருகிலிருந்து அனைத்து பொருட்களையும் நீக்குங்கள். சோப்பு அல்லது ஹேண்ட்வாஷ் போட்டு உங்கள் கைகளை கழுவுங்கள்.
ஃபைலில் டிரெஸ்ஸிங் செய்த நேரத்தை பதிவு செய்யுங்கள். அனைத்து உபகரணங்களையும் ஸ்டெர்லைஸ் செய்யவும், பிறகு அவற்றை அவற்றிற்கான இடத்தில் வைக்கவும். முன்னெச்சரிக்கைகள்: பேண்டேஜ் மிகவும் டைட்டாகவோ அல்லது லூசாகவோ இருக்கக்கூடாது. எப்போதும் பேண்டேஜை மேலிருந்து கீழாக சுற்றி கட்ட வேண்டும். காயத்தை வெறுங்கைகளால் தொட வேண்டாம். எப்போதும் கிளவுஸ் அணிந்தே தொட வேண்டும். பயன்படுத்தும் அனைத்து பொருட்களும் முறையாக ஸ்டெர்லைஸ் செய்யப்பட வேண்டும். காயத்தில் ஏதேனும் வித்தியாசமாக தெரிந்தால் உடனடியாக மருத்துவரிடம் தெரிவிக்கவும். தொற்றுகள் வராமல் காக்க அவ்வப்போது டிரெஸ்ஸிங்கை மாற்றுவது மிகவும் முக்கியமாகும். முறையான டிரெஸ்ஸிங் காயத்தை பாதுகாக்க மட்டுமல்ல, அதை விரைவாக குணமடையவும் உதவுகிறது. இந்த செயல்முறை நோயாளியின் ஒட்டுமொத்த பராமரிப்பின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது அவருக்கு உடல் மற்றும் மன ரீதியான ஆறுதலை வழங்குகிறது.